அனைவருக்கும் வணக்கம். இந்த காணொலியில் சூரிய கிரகணத்தின் போது எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய ராசிகள் பற்றி பார்க்க போகிறோம். இந்த ஆண்டு சூரிய கிரகணமானது ஏப்ரல் 8ஆம் தேதி நாளை நடைபெற இருக்கிறது. இரவு 9:12 மணிக்கு தொடங்கி 9ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை அதிகாலை 1:25 மணிக்கு முடிவடைகிறது. அதுவும் இந்த சூரிய கிரகணமானது கிட்டத்தட்ட 50 ஆண்டுகளுக்கு பிறகு வரும் அரிய நிகழ்வாக இருக்கிறது. இந்த குறிப்பிட்ட நேரங்களில் சூரிய கிரகணத்தால் எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய ராசிகள் பற்றி பார்க்கலாம். மீன ராசி அன்பர்களே, இந்த சூரிய கிரகணமானது மீன ராசியில் தான் நிகழப்போகிறது. அதனால் மீன ராசியில் பிறந்தவர்கள் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். செய்யும் செயல்கள் அனைத்திலும் அதிக கவனம் தேவை. அதிலும் பண விஷயத்தில் ரொம்ப எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். உங்களின் உடல் நலத்தில் அதிக கவனம் தேவை. இந்த சூரிய கிரகணத்தில் செய்யக்கூடியவை, செய்யக்கூடாதவை, பரிகார ராசிகள், பரிகாரம் எல்லாமே நம்ம சேனலில் வீடியோ இருக்குது. அதையும் மறக்காமல் தெரிஞ்சுக்கோங்க. கன்னி ராசி அன்பர்களே, இந்த சூரிய கிரகணத்தின் போது அனைத்திலும் கவனமாக எச்சரிக்கையாகவும் இருக்க வேண்டும். கிரகணத்தின் தாக்கத்தால் உங்களுக்கு பண இழப்புகள் ஏற்படும் வாய்ப்பு இருக்கிறது. வியாபாரம் செய்யும் கன்னி ராசிக்காரர்களுக்கு நஷ்டம் ஏற்படும். அதனால் அனைத்திலும் கவனமாக இருக்க வேண்டும். விருச்சிக ராசி அன்பர்களே, இந்த ராசிக்காரர்களுக்கு கெட்ட நேரமாக இருக்க போகிறது. விருச்சிக ராசியில் பிறந்தவர்களின் திருமண வாழ்க்கையில் சில பிரச்சனைகள் வரலாம். மற்றவர்களுடன் பேசும்போது கவனமாக பேச வேண்டும். இந்த நேரத்தில் இருக்கும் வேலையில் இருந்து வெளியில் வர நினைக்காதீர்கள். மேசராசி அன்பர்களே, இந்த சூரிய கிரகணத்தின் தாக்கத்தில் மேச ராசிக்காரர்கள் சிக்கப் போகிறார்கள். வாழ்க்கையில் பல சிக்கல்கள் வருவதற்கு வாய்ப்புள்ளது. அதனால் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். உடல் நலத்தில் அதிக கவனம் தேவை. எதிலும் முதலீடு செய்வதை தவிர்க்க வேண்டும். மேலும் பண விஷயங்களில் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்கள். தனுசு ராசி அன்பர்களே, சூரிய கிரகண நேரத்தில் மற்றவர்களுக்கு கடன் கொடுப்பதையோ அல்லது மற்றவர்களிடம் கடன் வாங்குவதையோ தவிர்க்க வேண்டும். இந்த கிரகண நேரத்தில் உங்களுக்கு சில பிரச்சனைகள் வந்து சேரும். மற்றவர்களுடன் பேசும்போது நிதானமாக பேச வேண்டும். உங்கள் வாழ்க்கை துணையிடம் அன்பாக நடந்து கொள்வது நல்லது. இந்த சூரிய கிரகணமானது சோமாவாதி அமாவாசையில் நடைபெறுவது குறிப்பிடத்தக்கது. இந்த சூரிய கிரகணத்தில் எப்படி நடந்து கொள்ள வேண்டும், எதை செய்யணும், எதை செய்யக்கூடாது எல்லாவற்றையும் விளக்கி நாம் இன்று ஒரு வீடியோ போட்டிருக்கோம் ஏற்கனவே. அதை மறக்காமல் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. கடைசியில் உங்களுக்கு கூட ரெக்கமெண்டேஷன் வரும். அதில் ஒரு 5 ராசிகள் குபேர ராசிகள் பற்றி சொல்லியிருக்கிறோம். இந்த சூரிய கிரகணத்தால் இந்த 5 ராசிகளுக்கும் நல்லது நடக்கும்னு. இந்த சூரிய கிரகணமானது நம் இந்தியாவில் தெரியாது. அமெரிக்கா, கனடா போன்ற வெளிநாடுகளில் மட்டுமே தென்படும். காரணம், இந்திய நேரப்படி இரவு 9:12 மணிக்கு தொடங்கி அதிகாலை 1:25 மணிக்கு முடிகிறது. 8ஆம் தேதி இரவு தொடங்கி 9ஆம் தேதி அதிகாலை முடிகிறது. சூரிய கிரகணம் நமக்கு தோன்றாத காரணத்தினால் பெரிய அளவில் யாரும் பயப்பட தேவையில்லை, இந்த பலன்களும் தேவையில்லை அப்படின்னு சில பேர் சொல்வது குறிப்பிடத்தக்கது.